திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அறிவுறுத்தல் பகுதியின் முதல் பாடலில் இடையறா அன்பு உனக்கு உன் பால் எனக்கு ஏற்பட வேண்டும் என்று வேண்டிய மணிவாசகடிகளார் அத்தகைய அன்பு தனக்கு ஏற்படும் வண்ணம் பெருமான் என்று அருள் புரிவான் என்று ஏங்கத் தொடங்குகின்றார். அந்த ஏக்கம்தான் இந்த இரண்டாவது பாடலில் வெளிப்படுகின்றது. யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என் கடவேன், வானேயும் பெறில் வேண்டேன் மண்ணாழ்வான் மதித்துமிரேன், தேனேயும் மலர்கொன்றை சிவனேயம் பெருமானெம் மானே உன் அருள் பெறும் நாள் என்றென்றே வருந்துவனே. எம்மானே, உனது அருள் பெறும் நாள் என்று என்று நான் வருந்துகின்றேன் என்று தான் பெருமானின் அருள் தனக்கு விரைவில் கிடைக்கலாகாதா என்று வருந்துவதாக இந்த பாடலின் கடையடியில் குறிப்பிடுகின்றார். எம் மானே என்பதை சேர்த்து எம்மானே என்று நாம் சேர்த்து பொருள் கொள்ள வேண்டும். எனது தலைவனாக விளங்கும் பெருமானே, உனது அருள் எனக்கு கிடைக்க வேண்டும். எத்தகைய அருள் கிடைக்க வேண்டும்? உன் பால் எனக்கு இடையறா அன்பு பெருக வேண்டும். அதுதான் நீ எனக்கு கொடுக்கக்கூடிய அருள். அந்த அருளை நீ மிகவும் விரைவில் தர வேண்டும். எத்தனை விரைவில் நீ அந்த அருளை எனக்கு கொடுக்கின்றாயோ அத்தனை விரைவில் நான் உன் பால் மிகவும் அன்பு செலுத்தி உன் மூலம் முக்தி உலகம் செல்லும் பெற்றினை பெறுவதற்கு தகுதியானவனாக மாறிவிடுவேன் என்பதால் பெருமானே, நீ எனக்கு மிக விரைவில் இந்த அருளை தர வேண்டும். இதை தவிர நான் உன்னிடம் வேறு எதுவும் வேண்டவில்லை. வானேதும் பெறில் வேண்டேன், வானேயும் பெறில் வேண்டேன். வான் என்றால் உயர்ந்தது என்று பொருள். இதைவிட உயர்ந்ததாக பலரும் இந்த பூ உலகத்தை ஆட்சி செய்வதையோ தேவருலகத்தை ஆட்சி செய்வதையோ கருதுகின்றனர். ஆனால் நான் அவற்றையெல்லாம் பெரிதாக கருதவில்லை.
மண்ணாழ்வான் மதித்துமிரேன். இந்த பூமியை ஆள வேண்டும் என்ற ஆசையும் எனக்கு இல்லை. பூமியை ஆட்சி செய்வதை மிகப்பெரிய பேராக நான் மதிப்பதும் இல்லை. எனவே இந்த பூமியை ஆட்சி செய்யும் வாய்ப்பு எனக்கு வேண்டியதில்லை. தேவலோகத்தை ஆட்சி செய்யும் வாய்ப்பும் எனக்கு தேவையில்லை. எனக்கு வேண்டியதெல்லாம் உனது அருள் ஒன்றுதான். அந்த அருள் எத்தகைய அருள்? இடையறா அன்பு எனக்கு உன்பால் ஏற்பட வேண்டும். அத்தகைய அன்பு என்னில் ஏற்படுவதற்கு தேவையான மாற்றத்தை பெருமானே நீ செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார். தேனேயும் மலர்கொன்றை சிவனே எம் பெருமான். தேன் நிறைந்த கொன்றை மலர்களை சூட்டிக்கொள்ளும் மிகுந்த விருப்பத்துடன் சூட்டிக்கொள்ளும் சிவபெருமானே என்று அழைத்து, பெருமானே, அத்தகைய அருள் நான் பெறுவதற்கு நீ எனக்கு உதவ வேண்டும். அந்த அருள் எப்பொழுது கிடைக்கும் என்று நான் ஏங்கிக் கொண்டே இருக்கின்றேன். நான் இப்பொழுது பிறப்பெடுத்து விட்டேன். இந்த பிறப்பு முடிந்த பின்னர் நிச்சயமாக பிறப்பெடுத்த காரணத்தினால் இறப்பு என்பது இது தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டது. அந்த இறப்பின் பின்னர் தான் எனக்கு என்ன நடக்க இருக்கின்றது என்பதை நான் அறிய மாட்டேன். இறந்த பின்பு அனைத்து உயிர்களும் இறந்த பின்பு இரண்டே இரண்டு தான் நடைபெறுகின்றன. ஒன்று, அந்த உயிர்கள் அந்த பிறவியில் பக்குவம் அடைந்திருந்து தனது வினைகளையெல்லாம் முற்றிலுமாக கழித்து கொள்ளும் நிலையில் இருந்தால், கழித்து கொண்ட நிலையில் இருந்தால் அத்தகைய உயிர்கள் முக்தி உலகம் சென்று அடைகின்றன. அத்தகைய பக்குவம் அடையாத உயிர்கள் மீண்டும் பிறவிகள் எடுத்து அத்தகைய பக்குவத்தை அடைவதற்கான வழியில் ஈடுபடுகின்றன. எனவே இறப்பு என்பது இந்த பிறப்பெடுத்த அனைவருக்கும் நிச்சயமாக ஏற்படக்கூடிய ஒன்று. அந்த இறப்பு ஏற்படக்கூடிய நேரத்தில் இந்த இரண்டில் ஏதோ ஒன்று நிகழப்போகின்றது. அது என்ன என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது என்கின்ற காரணத்தினால் நான் அந்த பிறப்புக்கு அஞ்சாதவனாக இருக்கின்றேன். பிறந்து விட்டேன், இறக்கப் போகின்றேன். அதற்கு நான் என்ன செய்ய முடியும்? எனது கையில் இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் எனது கையில் நிச்சயமாக இருக்கின்றது. உன் பால் நான் அன்பினை வளர்த்து கொண்டு மேலும் மேலும் உன்னையே நினைந்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி உனது திருநாமத்தை சொல்வேனாகில் நிச்சயமாக உனது அருளின் காரணமாக நான் முக்தி உலகை அடைய முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. எனவேதான் அத்தகைய அருள் எனக்கு வேண்டும். அத்தகைய அருள் மட்டும் எனக்கு இருந்தால் நான் இறப்புக்கு அஞ்சாமல் இறப்பினை எதிர்கொள்வேன் என்று இந்த பாடலில் இங்கே கூறுகின்றார். மண்ணாழ்வான் மதித்துமிரேன் வானேயும் பெறில் வேண்டேன் என்று இங்கே அவர் கூறுவது நமக்கு அப்பர் பிரானின் ஒரு பாடலை நினைவூட்டுகின்றது. அப்பர் பிரான் அந்த பாடலில் முக்தி உலகம் சென்று அடைய வேண்டும் என்ற விருப்பம் கொள்ளாத மனிதர்களை, முக்தி உலகம் சென்று அடைய வேண்டும் என்ற நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக பெருமானை பணிந்து வழிபடாத மனிதர்களை கல்மனவர் என்று கூறுகின்றார். கல்மனவர் கழியும் கருத்தே கொண்டு காண்பதென்னே, நல்மனவர் நவில் தில்லையுள் சிற்றம் பலத்து நட்டம் பொன்மலையில் வெள்ளி குன்றது போல பொலிந்திலங்கி என் மனமே ஒன்று புக்கனன் போந்த சுவடில்லையே. முக்தி நிலையினை தவிர்த்து நாம் பெருமானிடம் எதை வேண்டி பெற்றாலும் அது நிலையற்ற ஒன்றுதான். எனவே அந்த நிலையற்ற ஒன்றினை பெருமானிடம் வேண்டி பெறுகின்ற மனிதர்கள் அனைவரையும் கல்மனவர்கள் என்று கூறுகின்றார்கள். ஏன்? உயிரின் நோக்கத்தை புரிந்து கொள்ளாதவர்களாக அவர்கள் விளங்குகின்றனர். உயிரின் நோக்கத்தை புரிந்து கொண்ட மனிதர்கள் என்ன செய்வார்கள்? பெருமானே, உன்பால் எனக்கு மேலும் மேலும் அன்பு பெருக வேண்டும். அந்த அன்பின் காரணமாக எப்பொழுதும் நான் உன்னையே நினைத்து உருக வேண்டும். அவ்வாறு உருகுவதன் காரணமாக மலமற்றவனாக நான் திகழ்ந்து முக்தி உலகம் சென்றடையும் தகுதியை அடைய வேண்டும். அந்த முக்தி உலகத்தை நீ எனக்கு கொடுத்து அருளி என்றும் அழியாத ஆனந்தத்தில் நான் இருக்குமாறு நிலைபெறச் செய்ய வேண்டும் என்றுதான் வேண்டுவார்கள். அதைத்தானே இங்கே மணிவாசகடிகளார் வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன் என்று கூறுகின்றார். அத்தகைய தகுதி தான் பெற வேண்டும் என்பதற்காக ஊடகத்தே நின்றுருக தந்தருள் என் உடையானே என்று முதல் பாடலில் கேட்ட அவர், இரண்டாவது பாடலில் அத்தகைய அருளை தான் பெறுகின்ற நாள் என்னாலோ என்று தான் ஏங்குவதையும் குறிப்பிடுகின்றார். அதே கருத்து தான் இங்கே அப்பர் பெருமானால் குறிப்பிடப்படுகின்றது. உயிரின் தேவைக்கும் உடலின் தேவைக்கும் பெருத்த மாறுபாடு உள்ளது. உயிரின் தேவை பெருமானின் பிராட்டியின் அழகினை ரசித்து அதனை தனது மனக்கண்ணில் நிறுத்தி எப்பொழுதும் பெருமானையே நினைந்து இருக்கும் தன்மைதான் உயிரின் தேவை. அத்தகைய தன்மையால் தான் உயிர் முக்தி நிலையை அடையக்கூடிய பக்குவத்தை பெற முடியும், நிலையாக இருக்கும் ஆனந்தத்தை பெற முடியும். இதுதான் உயிரின் தேவை. உடலின் தேவைகள் பல உள்ளன. சுகமான வாழ்க்கைக்காக வசதியான பங்களா, பெரிய வீடு, ஏதும் தொல்லையின்றி மிகவும் சௌகரியமாக வெளியே சென்று வர உயர்ந்த வாகனங்கள், பலரும் தன்னை புகழும் நிலைமைகள், ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதற்கு தேவைப்படும் செல்வங்கள், இதெல்லாம் உடலின் தேவையை நிறைவேற்றுபவை. இத்தகைய உடலின் தேவையை நிறைவேற்றுபவை எவற்றையும் பெருமானிடம் அண்டி கேட்காமல் நாம் உயிரின் தேவையை மனதினில் கொண்டு அந்த உயிரின் தேவையைத்தான் நாம் பெருமானிடம் கேட்க வேண்டும். அதைத்தான் இங்கே குறிப்பிடுகின்றார். அத்தகைய அருள் தனக்கு வேண்டும் என்றுதான் இங்கே கேட்கின்றார். மறுபிறப்பு என்பது அனைவருக்கும் விதிக்கப்பட்டுள்ள ஒன்று. அந்த மறுபிறப்பிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டுமானால் இறைவனின் அருள்தான் நமக்கு அதற்காக உதவ முடியும். அத்தகைய அருளைத்தான் இவர் இங்கே வேண்டுகின்றார். நாம் பிறந்து விட்டோம். பிறந்த பின்னர் இறப்பு என்பது நமக்கு நிச்சயமாக உள்ளது. இந்த இடைப்பட்ட வாழ்க்கை தான் நமது கையில் உள்ளது. இறக்கும்போது நாம் செய்யக்கூடியது எது என்பதை நம்மால் இப்போது நிர்ணயிக்க முடியாது. இறக்கும் நாளும் எது என்று நமக்கு தெரியாது. ஆனால் இந்த இடைப்பட்ட நாளில் நாம் பெருமானையே நினைத்து உயர்ந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக பெருமானின் அருள் நமக்கு கிடைக்கும். அதை விட்டுவிட்டு மண்ணை ஆள வேண்டும், விண்ணை ஆள வேண்டும் என்றெல்லாம் நாம் தேவைப்படாமல் ஆசைகளை வளர்த்து கொண்டால் நமக்கு அதன் மூலமாக பந்த பாசங்கள் மேலும் மேலும் பெருகி நமக்கு வினை பயன்களை அதிகரித்து மீண்டும் மீண்டும் பிறப்பு எடுக்கும் தன்மையில் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து நாம் என்றும் விலகாத தன்மையை நம்மை ஆழ்த்திவிடும். எனவேதான் அத்தகைய ஆசைகள் எதனையும் வளர்த்து கொள்ளாமல் மண்ணாழ்வான் மதித்துமிரேன் என்று Manickavasagar சொன்னது போல, வானேயும் பெரில் வேண்டேன் என்று மணிவாசகடிகளார் சொன்னதைப் போன்ற பெருமானே உன் அருள் பெறும் நாள் என்று என்றே நாம் வருந்த தொடங்க வேண்டும், ஏங்க வேண்டும். அந்த ஏக்கம் பெருமான் பால் மிகுந்த அன்பாக மாறி அழுகையாக மாற வேண்டும். அழுகைக்கு இறங்குபவனாக பெருமான் விளங்குகின்றான். பெருமானை தொழுது அழுது அவனது அருளினை பெற்று நாம் முக்தி உலகம் சென்றடைந்து அழியாத பேரின்பத்தில் ஆழ்ந்து பெருமானுடன் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்ற தனது ஏக்கத்தைத்தான் இந்த பாடலில் அவர் உணர்த்துகின்றார். இதன் மூலம் தனது நெஞ்சினுக்கு தான் எத்தகைய ஏக்கம் கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்தி அத்தகைய ஏக்கத்தை வளர்த்து கொள்வாயாக என்று அவர் உணர்த்துகின்றார். இதே அறிவுரை நமக்கும் அவர் மூலமாக உணர்த்தப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.